திருச்சிற்றம்பலம். தமிழ்ச் சைவ சமய வெண்பா அந்தாதி தொடரில் இன்று 75வது வெண்பா. நிறைவு சிவஞான போதம் ஈந்தார் மெய்கண்டார். உரைப்பு மிக்க நூல் உலகில் உண்டோ அறைவீர். முறைமையால் முப்பொருள் உண்மை வாய்மை வாழி மறை சித்தாந்தம் வாழ்மணி. மணிக்கு அடிமை தன் இயல்பை ஆன்மா உணர்ந்தால் அணியார் சித்தாந்த சைவராகும். பணியை உணரார் இறைவன் உணரார் நின்று ஒன்றார் புணரார் நா பேசும் புறன். புறம் விடு கேள் ஒன்று ஒருவன் ஒருத்தி அரவன் உலகு செய்தான் ஈங்கு நரவன் படைத்து காத்து ஒடுக்கும் பசுபதி மீள் ஆக்கும் உடையான் அந்தம் ஆதி உணர். உடையான் அந்தம் ஆதி உணர். உணர் கலப்பால் ஒன்றாய் பொருளால் வேறாய் கண்டு உணர் தொழிலால் உடனாய் ஒன்றா இணங்கும் தன் ஆணை சக்தி கொண்டு உயிர்கள் தன் இருவினைக்கு ஏற்ப மான் ஐயன் செய் போக்கு வரவு மாண்பு. மாண்பிலா ஏழ் சூனியம் ஆகம், ஆகம்னா உடம்பு, ஆகம் புலன்கள் பேன் சூக்கும தேகம் பிராணன் கான் பிரம்மம் எல்லாம் சேர்ந்தே ஆன்மா என்பர். மறுத்தார் நல் ஆசான் மெய்கண்டார் நன்று. நன்று பகுத்து ஆயும் அறிவு ஆன்மா என் உடம்பு ஒன்றே புலனறியும் உன் கனவு சென்று உறங்கும் கான் அறிவித்தால் அறியும் கான் உடம்பு என்ற பேரால் கான் உளது ஆன்மா இலது என்று ஆய்.
திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, நமது தமிழ்ச் சைவ சமய வெண்பா அந்தாதி தொடரில் 80 வெண்பாக்கள் இதுவரை நிறைவு செய்துள்ளோம். இன்னும் 20 வெண்பாக்கள் இருக்கிறது. 100 வெண்பாக்கள் அந்தாதி முறையில் தொடுப்பது சிறப்பு. இந்த 78, 79, 80 சிவஞான போதத்தை மெய்கண்டார் திருவாய் மலர்ந்தருளிய சிவஞான போதத்தை ஒட்டியிருக்கும். அதை தனியாக அடியேன் விளக்கம் சொல்லும்போது தாங்கள் விளங்கிக் கொள்ளலாம்.
வெண்பாக்களை பற்றிய கருத்துக்களை அன்பர்கள் பதிவிடுக. மற்றவருக்கும் பரிந்துரை செய்க. விருப்ப குறியீடை தொடுக. ஏதேனும் ஐயம் இருந்தால் தங்களுடைய அந்த கருத்து பெட்டியிலே தங்களுடைய ஐய வினாக்களை எழுப்புக. அடியேன் பதில் அளிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் முதகடலே போற்றி. திருச்சிற்றம்பலம்.